பெரும் மதிப்பிற்குரிய கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே வணக்கம். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய சமூக நீதி கட்சியின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் முனைவர் மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் பிரஷர் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை. மறவாதீர், நமது சின்னம் பிரஷர் குக்கர். நமது வேட்பாளர் முனைவர் மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்கள். வாக்களிப்பீர் பிரஷர் குக்கர் சின்னத்தில். வெற்றி பெறச் செய்வீர் முனைவர் மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்களை.
பட்டா இல்லாத நிலங்களை மறுசீராய்வு செய்து பட்டா வழங்கிட வாக்களிப்பீர் பிரஷர் குக்கர் சின்னத்திற்கு. நமது வேட்பாளர் முனைவர் மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்களுக்கு பிரஷர் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வீர்.
இளம் பெண்கள் திருமணத்திற்கு தாலிக்கு தங்கம் இலவசமாய் பெற்றிட, படித்த இளைஞர்களின் வாழ்க்கை முன்னேற, வேலை வாய்ப்பை உருவாக்கிட, பிளஸ் டூ மாணவ மாணவிகள் அனைவருக்கும் மடிக்கணினி உடனடியாக வழங்கிட வாக்களிப்பீர் பிரஷர் குக்கர் சின்னத்தில். வெற்றி பெறச் செய்வீர் முனைவர் மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்களை.
கிருஷ்ணகிரி நகருக்கு அதிநவீன வசதியுடன் ரயில் நிலையம் அமைத்திட, மாம்பழம் மலர் ஏற்றுமதி செய்ய குளிர்பதன வசதி, தோப்பு சந்தை அமைய வாக்களிப்பீர் பிரஷர் குக்கர் சின்னத்தில். வெற்றி பெற செய்வீர் முனைவர் மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்களை.
வீடு நிலமில்லாத விவசாய மற்றும் தொழிலாளர்களுக்கு வீடு கட்ட நிலம் பெற்றிட, நீர்நிலைகளில் தடுப்பணைகளை கட்டிட, மது புகையிலை போதைப் பொருட்களை முற்றிலுமாக தடை செய்ய வாக்களிப்பீர் பிரஷர் குக்கர் சின்னத்தில். வெற்றி பெறச் செய்வீர் முனைவர் மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்களை.
சமூக நீதி வெல்லட்டும். சமூகத்தின் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்களுக்கு வாக்களிப்பீர் பிரஷர் குக்கர் சின்னத்தில். உங்கள் பொன்னான வாக்குகளை பிரஷர் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்திடுவீர்.
வாக்கு இயந்திரத்தில் நமது வேட்பாளர் மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்களின் வரிசை எண் இருபத்தி ஏழு. நமது சின்னம் பிரஷர் குக்கர்.
வாக்களிப்பீர் பிரஷர் குக்கர் சின்னத்தில் வெற்றி பெற செய்வீர் மா வெங்கடேஷ்குமார் B A L L B அவர்களை.